Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா மெலட்டூர் இரண்டாம் தேதி கரம்பத்தூர் கிராமத்தில் விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய வடிகால் வாய்க்காலை தனியார் நிறுவனம் ஒன்று ஆக்கிரமித்து வீட்டு மனைகள் ஆக்கி விற்பனை செய்ய முயற்சித்து வருவதற்கு அப்பகுதி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து வழியையும் ரெடிமேட் காங்கிரீட் சுவர் கொண்டு அடைக்க முயற்சித்து வருவதாகவும், இதனால் விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலை இருந்து வருவதாகவும், சுமார் நாற்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், விவசாய நிலங்களை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகம் தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.
பாபநாசம் தாலுக்கா மெலட்டூர் ரெண்டாந்தேதி கரம்பத்தூர் கிராமத்தில் எனது வய ரெண்டாந்தேதியில் உள்ள வய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் போகிற வ வழி இல்லாமல் வாய்க்காலையும் வரப்பையும் ஆக்கிரமித்து இந்த தனியார் நிறுவனம் வந்து எங்களை மறித்து அபகரிக்கிற நிலத்தை ரியல் எஸ்டேட்டை வந்து எங்களை மறிக்கிறார்கள். அதை பலமுறை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏன்னா விவசாயத்தை காவந்து பண்ணணும், எங்களுக்கு போகிறதுக்கு வழி வேணும். கேட்டதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதை நம்பி நான் வந்து எனக்கு விவசாயத்துக்கு எனக்கு உடனே தீர்வு காண வேண்டும். நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷ காலமாக இந்த வழியில் பொதுமக்கள் செய்கிறாங்க, நாங்களும் விவசாயம் செய்கிறோம்.